பொதுமக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் வெளியிட்ட எதிர்ப்பின் காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் காணி அளவிடும் நடவடிக்கை இன்று தடுத்து நிறுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெற்றிலைக்கேணி பிரதேசத்தில் காணியை அளவிடுவதற்காக நில அளவையாளர்கள் வருகை தந்தனர்.
ஆயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து இந்த காணி சொந்த உரிமை எம்மிடம் இருக்கின்றது, உறுதி கூட இருக்கின்றது. நாங்கள் பல தடவைகள் வந்தும் இராணுவம் நம்மை இந்த பிரதேசத்துக்குள் அனுமதிக்க முடியாதென கூறியிருக்கிறார்கள். தற்பொழுதுதான் இந்த பிரதேசத்தில் எங்களை அனுமதித்திருக்கின்றார்கள். எழுநூறு ஏக்கர்கள் இந்த பக்கத்தில் சுவீகரிப்பதாக கூறப்பட்டிருந்தது, நோட்டீஸில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த க எழுநூறு ஏக்கருக்குள் எங்கண்ட காணியும் அதுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருப்பதை அறிந்து அதுக்கான செயற்பாட்டில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
எங்களுக்கு இங்கே நாங்கள் நெடுக பரம்பரையாக உள்ள காணி இங்கே நாங்கள் இப்போ இந்த இராணுவ பிரச்சனையாக தொண்ணூறாம் ஆண்டு வலிக்கிட்டுட்டோம். வலிக்கிட்டதால இங்கே நாங்கள் வர முடியாத காரணத்தினால வரவில்லை. இப்போ அதுக்கு பிறகு இப்போ பாதை விட்டு தான் நாங்கள் இங்கே வரும்போது அளவைக்காரர் வந்து இங்கே வந்ததை நாங்கள் அதை தடுத்து நிறுத்தினதும் தடுத்து நிறுத்தி போட்டு மீதியாக உள்ள மக்களுக்கு போய் அறிவித்து எல்லாரையும் இங்கே வரவழைச்சு கொண்டு இருக்கிறோம்.
பாரம்பரியமாக தட்டாங்கோடு என்ற இடத்திலே தோட்டம் செய்த ஒரு நல்ல தரை, நல்ல தண்ணீர் வளங்கள் உள்ள இடம். இந்த இடத்தை இவர்கள் சுவீகரிப்பதற்காக வந்திருப்பதன் நோக்கம் என்னவோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் சரியான முறையிலே இந்த இடத்திலே எவ்வளவோ காலம் விவசாயம் செய்து அதிலே முன்முயற்சியாக ஈடுபட்ட நாங்கள் இன்று அந்த நிலங்களை எல்லாம் விட்டு அனாதைகள் போல இருக்கின்றோம். ஆகவே இந்த நிலங்களை தயவு செய்து இன்றையிலிருந்து இந்த இடத்துக்கு வர வேண்டாம் என்றும் இந்த உறுதி நிலங்களை நாங்கள் வழங்க மாட்டோம் என்றும் ஆணித்தரமாக உங்களுக்கு அறிய தருவோம்.
இந்த எழுநூறு ஏக்கர் காணியில் மேட்டு நில பயிர் செய்யக்கூடிய காணிகள், வயல் நிலங்களுக்குரிய காணிகள் எல்லாம் வந்து இருக்கின்றன. இவற்றில் பதினாலு உரிமையாளர்கள் வந்து என்னால் எங்களால் அடையாளம் காணப்பட்ட உரிமையாளர்கள் இன்று இந்த இடத்துக்கு வந்து சமூகம் அளித்து நில அளவையாளருக்கு தாங்கள் இந்த காணியை ஒருபோதும் தரமாட்டோம் என்று சொல்லி எழுத்து மூலம் அவர்களுக்கு இன்று வந்து கொடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு கிளித்தட்டு மாதிரி நாங்கள் வருவதும் அவர்கள் போவதுமாக இருக்கிறதிலும் பார்க்க சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கைக்கு இந்த காணிக்குரிய உரித்தாளர்கள் வந்து தங்களை தயார் செய்ய வேண்டியிருக்கு. அதற்கான பூர்வாங்க வேலைகள் வந்து இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. யுத்த கால பகுதியில் கூட இவ்வளவு ஏக்கர் நிலப்பரப்பளவில் எந்த ஒரு இடத்திலுமே வந்து ராணுவ முகாம்கள் வந்து இருந்ததில்லை. தீவிரமான யுத்தம் முன்னெடுக்கப்பட்ட கால பகுதியில் கூட இருந்ததில்லை. எல்லா இடங்களுமே மிக பாரிய அளவுக்கு நிலங்களை வந்து அரசாங்கம் ராணுவ அதிகரிப்பதானது எங்களுக்கு பொறுத்தவரையில் சந்தேகத்திற்கிடமான ஒன்றாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம்.
எபோலா வைரஸ் போல எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீண்ட காலமாக உங்களுக்கு தெரியும், வலிகாமம் வடக்கு பகுதியிலே ஆறாயிரத்தி முன்னூறு ஏக்கரும், திருவண்ணாமலை சம்பூர் மாவட்டத்திலே பத்தாயிரம் ஏக்கரும், மட்டக்களப்பு வாகரையிலே பத்தாயிரம் ஏக்கரும், முருவண்டி பிராந்தியத்திலே பத்தாயிரம் ஏக்கரும், இதே போல பல இடங்களிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் சுவீகரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையிலே தற்பொழுது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. இந்த காணி சுவீகரிப்பினுடைய ஒரு அம்சமாக போர் நடைபெற்ற இறுதியாக நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் பகுதியிலே முள்ளிவாய்க்கால் கிராம கிழக்கு கிராமத்திலே அறுநூற்றி பதினேழு ஏக்கர் கடற்படை தல தலைமை காரியாலயம் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கானது அமைக்க வேண்டும் என்று சுவீகரிப்பதற்கான முயற்சிகள், மக்களுடைய அந்த உறுதி காணிகளை சுவீகரிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டன.
அந்த பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து காணி அளவிடும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. அத்துடன் காணி உரிமையாளர்கள் தமது எதிர்ப்பை வெளியிடும் வகையில் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.